வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் டக்கு டக்குன்னு முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, நேற்று அதிமுகவுடைய முக்கியமான நிர்வாகிகள் சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டாங்க. என்ன பதிவு தெரியுமா? திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டியுடைய தமிழக பிரிவு எடப்பாடி பழனிசாமி அவர்களை நேரடியாக சந்தித்து வரக்கூடிய மக்களவைத் தேர்தலில் அதிமுகவுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகளை போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக தலைவர் ஒருத்தர் கலைவாணன் அப்படிங்கிற ஒருத்தர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு ஆதரவு கொடுத்திருக்காரு பாருங்க அப்படின்னு அந்த புகைப்படத்தையும் ஷேர் பண்ணாங்க. திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி இண்டி கூட்டணியில் இருக்கு. மேற்கு வங்காளத்தில் நாங்கள் தனித்து போட்டி அப்படின்னாலும் நாங்கள் இண்டி கூட்டணியில தான் இருக்கோம் அப்படின்னு மம்தா பானர்ஜி அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. கிஷோர் கேசாமி இருக்காரு பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார்னா, இண்டி கூட்டணியிலிருந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி வெளியேறி வரக்கூடிய மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் அதிமுகவுக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவிக்கிறாங்க டிஎம்சி அப்படின்னு சொல்லிட்டு கிஷோர் கேசாமி பதிவு போட்டாரு. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இது உண்மையா? உண்மையிலேயே திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடைய தமிழக பிரிவு அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்னு தேடி பார்க்கும்போது உண்மை நம்மளுக்கு சில விஷயங்கள் தெரிய வருது. என்ன தெரியுமா? கலைவாணன் அப்படிங்கிற ஒருத்தர் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சிருக்காரு. இந்த கலைவாணன் மற்றும் மாரியப்பன் இந்த ரெண்டு பேர் மீது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாசமே இந்த ரெண்டு பேருக்கு எதிராக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியே அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கலைவாணன் மாரியப்பன் இந்த ரெண்டு பேரும் ஃபேக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி தமிழக திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டியுடைய இன்சார்ஜ் இவங்க தான் இவங்க தான் தலைவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யை வந்து பரப்பிக்கிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் மாசமே திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்ப திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டியுடைய தமிழக இன்சார்ஜ் வந்து சபிதா அப்படிங்கிறவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அப்ப இந்த கலைவாணன் அப்படிங்கிறவர் பொய்ய சொல்லி இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு நான் தான் திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டியுடைய தமிழக பிரிவுடைய தலைவர் அப்படின்னு பொய் சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு ஆதரவு வந்து கொடுத்திருக்காரு. இதை உண்மை நம்பி அதிமுகவினர் டிஎம்சி பார்ட்டியுடைய தமிழக பிரிவே எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, இண்டி கூட்டணியிலிருந்து டிஎம்சி பார்ட்டி வெளியேறிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால நேற்று ஃபுல்லா பதிவுகள் போட்டதை பார்க்க முடியுது. கிஷோர் கேசாமி அவர்களுக்கு இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்ச பிறகு லாஸ்டா அவர் போட்ட பதிவை டெலீட் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. சில மாதங்களுக்கு முன்னாடி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை ஒருத்தர் நான் வந்து அந்த வெளிநாட்டுக்கு போய் மாற்றுத்திறனாளிகளுக்கான கிரிக்கெட் போட்டியில வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேக்கான ஒரு கோப்பையை வந்து வாங்கிட்டு போய் கொடுத்து போட்டோ வந்து எடுத்தார் பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட அது மாதிரி தான் டிஎம்சி பார்ட்டியுடைய தமிழக பிரிவுடைய மாநில தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு பொய்ய சொல்லி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு இந்த நபர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இப்ப இதற்கு பாஜகவினர் நேத்திலிருந்து செம்மையா கலாய்ச்சிக்கு இருக்காங்க. ராஷ்டிரிய ஜனதா தளத்துடைய தமிழக பிரிவு அதிமுகவை சந்திக்க நினைக்கிறாங்க, கொஞ்சம் அப்பாயிண்ட் கொடுங்க தலைவரே அப்படின்னு சொல்லிட்டுலாம் இப்ப செம்மையா கலாய்ச்சிக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்படுறோம். இப்ப இந்த டாபிக் தமிழக அரசியல்ல டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு ரூபா வந்து டேக்ஸு வரி வந்து கொடுத்தோம்னா எங்களுக்கு ரிட்டர்ன் இருபத்தி ஒன்பது பைசா தான் கிடைக்குது அப்படின்னு திமுகவினர் கடந்த பத்து பதினஞ்சு நாட்களாக விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. மத்திய அரசாங்கத்தை விமர்சனம் பண்ணிக்கிருக்காங்க. இப்போ நிதித்துறையுடைய செயலாளராக இருக்கக்கூடிய உதயச்சந்திரன் ஐஏஎஸ் இருக்காரு பார்த்தீங்களா, அவர்கிட்ட செய்தியாளர் இது குறித்து கேள்வி எழுப்பியிருக்காரு. உதயச்சந்திரன் நிதித்துறையுடைய செயலாளர் என்ன சொல்லியிருக்காருன்னா, போன வருஷம் மத்திய அரசாங்கத்திலிருந்து வரக்கூடிய இந்த நிதி டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கு பார்த்தீங்களா, ஜிஎஸ்டி தொகை இதெல்லாம் அதிகமாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. வரக்கூடிய வருஷமும் அதிகமாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து ஒரு வார்த்தை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஓன் டேக்ஸ் ரெவன்யூவை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் நம்ம வந்து ஏற்படணும், அதை வந்து ஓன் டேக்ஸ் ரெவன்யூவை வந்து அதிகரிப்பதற்கான முயற்சியில் நம்ம ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிதித்துறை செயலாளர் குறிப்பிட்ட ஒரு வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. என்னங்க மத்திய அரசாங்கம் நிதியே கொடுக்க மாட்டேது அப்படின்னு திமுக வந்து கம்ப்ளைண்ட் பண்றாங்க. ஆனால் நிதித்துறையுடைய செயலாளர் போன வருஷம் அதிகமாக வந்திருக்கு, இந்த வருஷமும் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்றாரு. முரண்பாடாக இருக்கே, திமுக சொல்றதுக்கும் செயலாளர் சொல்றதுக்கும் முரண்பாடு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சமூக வலைதளத்தில் ஒரு டிபேட் நடந்துக்கு இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, annamalai வந்து செய்தியாளர்களை சந்திச்சிருக்காரு. தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர். அவர் என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு ஒரு விஷயத்தை, முக்கியமான சில சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்ப கரண்ட் சட்டமன்ற மற்ற கட்சிகளை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜக இணைய போறாங்க அப்படிங்கிற மாதிரியான தகவல் பரவி இருந்துச்சு பார்த்தீங்களா, அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு annamalai அவர்கள். இன்னும் ரெண்டு மூணு நாள் வந்து வெயிட் பண்ணுங்க, முக்கியமா மக்கள் அதிகாரம் கொடுத்த நிறைய பேர் அவங்க கட்சியிலிருந்து விலகி பாஜக சேருவாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு annamalai அவர்கள் அதை கன்ஃபார்ம் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இது மூணு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் ஒரு குடுகுடுப்பைக்காரர், அவர் குடுகுடுப்பை ஆக்சுவலாக அவர் குடுகுடுப்பைக்காரர் கிடையாது, திமுகவுடைய பேச்சாளர், அவர் பேரு சேலம் கோவிந்தன். குடுகுடுப்பக்காரர் மாதிரி வேஷம் போட்டு நல்ல காலம் பிறக்குது நல்ல காலம் பிறக்குது, வரக்கூடிய மக்களவை தேர்தலில் திமுக வந்து இந்த தொகுதியில் வந்து ஜெயிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு வாக்கு சேகரிப்பதற்காக குடுகுடுப்பைக்காரர் வேஷம் வந்து போட்டிருக்காரு. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி பகுதியில் இது மாதிரி பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டிருக்காரு. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாமே சுத்தி வளைச்சிட்டாங்க. சுத்தி வளைச்சு டாஸ்மாக மூடுங்க, சாராய கடைகளை மூடுங்க, அதனால ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கம்ப்ளைண்ட்ஸை வந்து ரிஜிஸ்டர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை, அதெல்லாம் ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கணும், இன்னும் கொடுக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி அரசாங்கத்துக்கு எதிராக நிறைய குற்றச்சாட்டுகள் புகார்களை வந்து முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள். இப்போ இந்த வீடியோவை எதிர்க்கட்சிகள் சமூக வலைதளத்தில் வைரலாக வந்து ஷேர் ஷேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.